அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்பகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல நாம் பார்க்க போகிறது தீபாவளி பரிகாரங்கள் வரிசையில் இரண்டாவது பரிகாரத்தை நாம் இப்போ பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்தை நம்ம போன வருடம் கூட சொல்லியிருந்தோம். ஒரு ரூபாய் பரிகாரம், மிக எளிமையான பரிகாரம், ஆனால் நல்ல பலன்களை தரக்கூடிய பரிகாரம் இது. என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் ஒன்பது வாரம் அல்லது பதினாறு வாரம் அல்லது இருபத்தி ஓரு வாரங்கள் வந்து இந்த பரிகாரத்தை செய்வது சிறப்பு. அதிகம் அதிக பலசிய அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எதுவாக இருந்தாலும் அதிகமாக செய்யும்போது அதற்கு ஏற்றாற் போல பலன்கள் கிடைக்கும். என்னால் ஒன்பது வாரம் தான் முடியும் அப்படின்னா ஒன்பது வாரம் செய்யுங்க. பதினாறு வாரம் நான் செய்கிறேன் அப்படின்னா பதினாறு வாரங்களும் செய்யுங்க. அல்லது நான் இருபத்தி ஓரு வாரமும் செய்கிறேன் அப்படின்னா இருபத்தி ஓரு வாரங்களும் வந்து செய்யலாம். இதில் பதினாறு அப்படின்றத நம்முடைய சேனலில் நம்ம நிறைய முறை சொல்லியிருக்கிறோம். என்ன அதற்கு காரணம் அப்படின்னா, பதினாறு வகையான உபச்சாரங்கள், பஞ்ச உபச்சாரம், சோடச உபச்சாரம், அது மட்டும் இல்லாமல் அறுபத்தி நான்கு வகையான உபச்சாரங்கள் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. தினம்தோறும் நாம தெய்வங்களுக்கு பஞ்சோபச்சார பூஜையை செய்கிறோம். பதினாறு உபச்சாரங்கள் ஏதாவது பண்டிகைகள் அப்படின்னு சொல்லும்போது தெய்வங்களுக்கு பதினாறு வகையான உபச்சாரங்கள் செய்யப்படுகின்றது. இது வந்து ஒரு பூரணம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. அறுபத்தி நான்கு உபச்சாரங்கள் அப்படின்னா பெரிய பெரிய பூஜைகள், அதாவது கும்பாபிஷேகம் அந்த மாதிரிலாம் நடக்கும்போது ஆலயங்களில் பெரிய பெரிய ஒரு நல்ல நாட்களில் அந்த மாதிரி பூஜைகள் செய்வதுண்டு. அதனால் அந்த பதினாறு வாரம் செய்யும்போது ஒரு பூரணத்தன்மை அடைகின்றது. அதனால தான் பதினாறு வாரம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. உங்களால் எத்தனை வாரம் முடியுமோ அத்தனை வாரம் செய்யுங்க. இது வந்து இந்த வருடம் வந்து நமக்கு தீபாவளி திங்கட்கிழமை வந்திருக்கு. இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நமக்கு தீபாவளி வந்திருக்கு. இந்த பரிகாரத்தை அன்றைய தினம் ஆரம்பம் செய்யணும். முடியலங்க அப்படின்னா அடுத்த வருடம் தீபாவளிக்கு தான் இந்த பரிகாரத்தை நாம் செய்ய முடியும். இப்போ அந்த திங்கட்கிழமை ஆரம்பம் செய்து அந்த ஒரு திங்கட்கிழமை நாம் செய்கின்ற வாரத்தை முதல் வாரமாக கணக்கிட்டு அதற்கு அடுத்து வருகின்ற, அதாவது செவ்வாய், புதன், வியாழன் வருது இல்லையா, அன்றைய தினமும் இதை செய்யணும். ரெண்டாவது வாரமாக கணக்கு எடுத்துக்கணும். இதை தொடர்ந்து ஒவ்வொரு வியாழக்கிழமையும் செய்து கொண்டே போக வேண்டும். ஆரம்பிப்பது தீபாவளி என்று அதையும் கணக்கில் எடுத்துக்கொள்ளணும். அதை தொடர்ந்து வருகின்ற வியாழக்கிழமை செய்து ரெண்டாவது வாரமாக கணக்கெடுத்து அப்படி தொடர்ந்து ஒன்பது, பதினாறு, இருபத்தி ஒன்று உங்களுடைய விருப்பம் போல இது செய்யுங்க. இதற்கு தேவையான ஒரு ரூபாய் காயின், ஒரு விளக்கு.
ஒவ்வொரு வியாழக்கிழமையும் காலை அல்லது மாலை நீங்கள் வந்து அசைவம் சாப்பிடுபவர்களாக இருந்தால் காலையே இதை செஞ்சுடுங்க. அப்படி இல்லைங்க அப்படின்னா நாங்கள் சைவம் தான் அப்படின்னா மாலையில் செய்வது ரொம்ப சிறப்பானது. நாங்கள் வேலைக்கு போகிறோம், நாங்கள் காலையில் தான் பண்ணுவோம் அப்படின்னாலும் பண்ணலாம். என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு விளக்கு எடுத்துக்கங்க. அது எந்த விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, அதில் எண்ணெய் விட்டு பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அதில் ஒரு ரூபாய் காயினை வந்து போட்டுடுங்க. ஆஸ் யூஷுவல் நீங்கள் வந்து என்ன பூஜை பண்ணுறீங்களோ, என்ன தீபம் ஏற்றுறீங்களோ, என்ன நைவேத்தியம் வைக்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுடைய விருப்பம். தீபம் ஏற்றுங்க. ஆனால் அந்த தீபம் ஒரு அரை மணி நேரத்திலிருந்து ஒரு மணி நேரம் அது வந்து சுடர் விட்டு பிரகாசிக்கணும். அது மட்டும் நீங்கள் பார்த்துக்கங்க. இந்த மாதிரி நீங்கள் வெள்ளிக்கு அதாவது சாரி தீபாவளியான திங்கட்கிழமை காலையோ அல்லது மாலையோ செஞ்சிடுங்க. அந்த தீபம் தானாக மலை ஏறட்டும். மறுநாள் அதை சுத்தப்படுத்தி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஒரு ரூபாய் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு எல்லோ கலர் கிளாத்து, அதாவது இந்த எல்லோ கலர் கிளாத் வந்து புது துணியாக இருக்கணும். அந்த புது துணியால் ஒரு சின்ன துண்டு துணியாக இருந்தாலும் பரவாயில்ல, அதாவது சின்ன பீஸாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஒரு ரூபாயை வந்து இந்த விளக்குல இருந்து எடுத்துட்டு தொடச்சிட்டு இந்த ஒரு ரூபாயை ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுடுங்க. அவ்வளோதான், பரிகாரம் முடிஞ்சு போச்சு. அடுத்து வியாழக்கிழமை திருப்பியும் இதே மாதிரி தீபம் ஏற்றுங்க. அது ஒரு மணி நேரம் எரியட்டும். அதில் இன்னொரு ஒரு ரூபாயை போடுங்க. பழைய ஒரு ரூபாய் போடக்கூடாது, அது தனியாக நம்ம சேகரித்து வைக்கணும். ரெண்டாவது ஒரு ரூபாயை வந்து போடுங்க. அதே மாதிரி தீபம் ஏற்றுங்க. அது ஒரு மணி நேரம் எரியட்டும். அடுத்து வந்து அந்த வியாழக்கிழமை செஞ்சோம் இல்லையா, முதல்ல நம்ம திங்கக்கிழமை தீபாவளி அன்னைக்கு ஆரம்பித்தோம். அடுத்து வியாழக்கிழமை செய்கிறோம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த ஒரு ரூபாயை அந்த துணி இருக்கு இல்லையா, ஆல்ரெடி தீபாவளி அன்னை மறுநாள் நம்ம தொடச்ச துணி, அதை பத்திரமா வச்சுக்கோங்க. அதாலேயே தொடச்சிட்டு இந்த ஒரு ரூபாயை அந்த பாக்ஸ்லேயே போட்டு வச்சுக்கோங்க. அடுத்த வியாழக்கிழமை திருப்பியும் இதே மாதிரி செய்யுங்க. அந்த துணியாலேயே இதை வந்து தொடச்சிடுங்க, எடுத்து போட்டு வைங்க. இப்படி ஒன்பது அல்லது பதினாறு அல்லது இருபத்தி ஓரு வாரங்கள் இதே மாதிரி செஞ்சுடுங்க. அந்த துணியை என்ன பண்ணலாம் அப்படின்னா கால்படாத இடத்துல போட்டுடுங்க. நீங்கள் வந்து எத்தனை வாரம் நிர்ணயம் பண்ணுறீங்களோ அதற்கு பிறகு கால்படாத இடத்துல போட்டுடுங்க. இப்போ உங்ககிட்ட ஒன்பது வாரம் செஞ்சால் ஒன்பது ரூபாய், பதினாறு வாரம் செஞ்சால் பதினாறு ரூபாய், அல்லது இருபத்தி ஓரு வாரம் செஞ்சால் இருபத்தி ஓரு ரூபாய் இருக்கும். அதை நீங்கள் எடுத்துக்கங்க. அதாவது இப்போ வியாழக்கிழமை இருபத்தி ஓராவது வாரம் வியாழக்கிழமை பண்ணிட்டீங்க. அடுத்து வருகின்ற, அதாவது அதுக்கு மறுநாள் வருகின்ற வெள்ளிக்கிழமை இந்த ஒரு ரூபாய் பில்லைகள் எல்லாத்தையும் ஒரு மஞ்சள் நிற துணியில கட்டி பீரோல வந்து நீங்க வச்சுடுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பிரதானமாக என்ன நடக்கும் அப்படின்னா நகைகள் வந்து சேரும். அது எந்த நகைகள், புது நகையா பழைய நகையா அப்படின்னு கேட்டால், நீங்கள் அடகுல நகைகள் வச்சிருந்தா அது வந்து எடுப்பதற்கு உண்டான யோகம் வந்து இந்த பரிகாரம் செய்வதின் மூலமாக உங்களுக்கு நடக்கும். அல்லது நகைகளெல்லாம் என்கிட்ட இருக்கு அப்படின்னா நாங்கள் செய்யலாமா அப்படின்னா இன்னும் கூடுதலாக நகைகள் என்பது சேர்ந்து கொண்டே இருக்கும். ஸோ இந்த ஒரு பரிகாரம் பிரதானமாக எதற்கு பயன்படும் அப்படின்னு கேட்டால் நகைகள் அதிகப்படியாக சேருவதற்கு பணம் நம்மை தேடி வருவதற்கு இந்த பரிகாரம் பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது தொடர்பான சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மற்றும் ஒரு அற்புதமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம். மகா பெரியவா சரணம்.